ரெண்டு கரண்டி எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம இந்த வெட்டி வச்சிருக்க வெண்டைக்காயை சேர்க்க போகிறோம். வெண்டைக்காயை இந்த மாதிரி ஸ்லைசஸாக ஆக்கி வச்சுக்கோங்க. மஞ்சள் சேர்க்குறேன். மஞ்சள் சேர்க்கும்போது அந்த வெண்டைக்காயோட பச்சை தன்மை அப்படியே இருக்கும், நல்ல பச்சை பசேல்னு இருக்கும். நான் ஒரு கால் கிலோ அளவு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இது பாதியாக குறையிற அளவுக்கு நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்கணும். வெண்டைக்காய் இருக்க அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த வெண்டைக்காயை நம்ம எடுத்துருவோம். அதே வானலில் இன்னும் ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ அந்த எண்ணெயில் ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கல்பாசி, ரெண்டு மூணு அன்னாச்சிப்பூ, ஒரு பத்து மிளகு, அப்புறம் இந்த பட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு அஞ்சு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை நல்லா போட்டு இடித்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோட சேர்க்குறேன். இப்போ இதில் இந்த வெங்காயத்தை சேர்க்க போகிறேன். இந்த வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக நம்ம சாம்பார் கறிகிற மாதிரி அரைஞ்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு நாலு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து இதெல்லாம் நல்லா வதங்கணும். எண்ணெயிலே நல்லா வதங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெயில் நல்லா வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். நம்ம போட்ட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். அது கூட கொத்தமல்லியும் சேர்க்குறேன்.
இந்த குருமாக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், கொத்தமல்லி தூள் சேர்க்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் சேர்க்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் சேர்க்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு டம்ளர் அளவு தண்ணியும் சேர்க்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வெந்த பின்னாடி நான் இதில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேன். இந்த கடலை மாவை நல்லா கரைச்சி வச்சிருக்கேன். இதில் சேர்க்க போறேன். இதோட நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு காரம் உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுருங்க. நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயும் அதில் சேர்த்துருவோம். இந்த கசூரி மேத்தியும் சேர்க்கிறோம். இந்த கசூரி மேத்தி வீட்லயே செய்யறது எப்படின்னு நம்மளுடைய வலையொலியில போட்டிருக்கேன். இதை நான் உங்களுடைய அந்த கமெண்ட் பாக்ஸ்லயே சேர்க்கிறேன். நீங்க பாருங்க, சுவையான வெண்டைக்காய் ஒரு சைட் டிஷ் தயாராயிடுச்சு. இதை சப்பாத்தியோட, தோசை, பரோட்டாவோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியா இருக்கும். செஞ்சு பாருங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா தொடருங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.